சேஷார்யவம்சகலசோதரி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதன் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. பூஜந்தம் ராம ராமேதி மதரம் மதராட்சரம் ஆருஹ்ய கவிதாசாக்காம் வந்தே வால்மீகி கோகிலம். வால்மீகேர் முனிசிம்ஹஸ்ய கவிதா வரசாரணः शृण्वन् ராமகதாநாதம் கோனயாதிபதாங்கதிம் சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மீர்யாத்தே அபயம் சர்வபூதேப்யோ ஹிருதாம் ஏதத் விரதம் மம. ராமர் காட்டுக்கு வந்திருக்கிறார். அரண்யகாண்ட விஷயம் முதல் நேற்றைய தினம் நாற்பத்தி மூணு ஸ்லோகத்துவரிலும் பார்த்தோம். இன்றைய தினம் சூர்பனகா காது மூக்கறுத்தல், கரதூஷணாள் வதம், பதினாலாயிரம் பேர் ராட்சசாள் வதம், மாரீச்ச சக்கியம், மாரீத்தன் பயந்து பலவான பலவந்தப்படுத்தி கூட்டின்று போறார். ராமாஷ்டிரமத்துக்கு ராம ஆசிரமத்துக்கு வராள். அப்புறம் சீதாபகரணம், ஜடாயு ஹனனம், இத்தனை விஷயம் இன்றைய தினம் இருக்கு. என்ன சொல்றார்? தத்ரிவசதா ஜனஸ்தான நிவாசினி விரூபிதா சூர்பணகா ராட்சசி காமரூபிணி. என்ன சொல்றார்? தண்டகாரண்யத்திலேயே பஞ்சவடியில் வாசம் செய்து வந்த அந்த ராமனால் ஜனஸ்தான நிவாசினி சூர்பணகா காமரூபிணி, ஜனஸ்தானத்தில் நிலையாக வசிப்பாளான சூர்பனகை என்ற இஷ்டமானபடி உருவமெடுக்க வல்லவளானபடியாலே அவ்வாறு வந்த ராட்சசி அரக்கியானவள் விரூபிதா காதும் மூக்கும் மறுக்கப்பட்டு ரூப விகாரம் செய்யப்பட்டாள். வேறிடத்தில் வசித்தால் எப்படி வாய்த்திராது, அங்கே வாசமே வேறு ஒன்றுமே செய்யாமல் வாசமே இதற்கு பொது போதுமாயிற்று என்று ரிஷிகளை விட்டு ஏகாந்த வாசம் செய்யும் ராமாரிகளின் பர்ணசாலைக்கு ராவணனின் தங்கையான சூர்பனகை திடீரென்று வந்தாள். அவருடைய யதேட்ச விகாரார்களுக்கு உதவி புரியும்படி தவம் புரிகின்றவர்களை தொலைக்கவுமே ராவணன் அங்கே ஜனஸ்தானம் என்ற இடத்திலே தன் தம்பியான கரனை முக்கியமாக கொண்ட மகத்தான படையை வைத்திருந்தான். சூர்பனகை ராமனின் விடுதலையில் ஈடுபடுவதற்கு முன்னமே சுமுகம் துர்முகி ராமன் கிருத்தியமத்தியம் மகோதரி என்ற முரணான விகார உருவம் உடையவள், முரம் போன்ற நகமுடையவள் என்ற பெயரே அவள் அழகை காட்டும். அவள் அவனை வசீகரிப்பதற்காக அழகிய பெண் உருவம் எடுத்து எதிரில் நின்று பேசினாள். நேரில் காணாமல் போனாலும் விராதார்களை வதிக்க ராமன் சித்திரகூடத்திற்கு வந்திருவதல் செவியில் பட்டவனே பட்டவனே அவளுக்கும். ஜட்டையை தரித்து தாபசரில் உருவம் கொண்டு வில்லும் கையுமாக மனைவியுடன் ராட்சதர்கள் வசிக்கும் இடத்திற்கு எதற்கு வந்தீர், உண்மையை உரைக்க வேண்டும் என்றவாறு வினவினாள். அவள் உண்மையை கேட்டபடியாலும் ராமனை எப்போதும் ருஜுவாயிருப்பதாலும் உண்மையை தன் வரலாற்றை விளக்கி நீ யார், யாரை சேர்ந்தவள் என்றும் நகி தாவன் மனோஜாங்கி ராட்சசி பிரதிபாதிமே என்றும் கூறினான். அதற்கு நீ அழகான அங்க வடிவமைப்பு கொண்டிருப்பதால் ராட்சசியாயிருக்க மாட்டாய் என்றும், நீ அழகாய் இல்லை ராட்சசியாகவே உன்னை நினைக்கிறேன் என்றும், அழகிய ராட்சதர்களும் சிலருண்டு, நீ அவர்களில் ஒருத்தியாக மாட்டாய் என்றும் பொருள்படும். உண்மையில் ராட்சசிகள் வசிக்கும் இடத்திற்கு நீ எப்படி வந்தாய் என்று இவள் கேட்பதென்றே கேட்பதென்றே இவள் இங்கே இருக்கத்தக்க ராட்சசியாக வேண்டும் என்று தனக்குள்ளே ராமன் முடிவு செய்து நீ ராட்சசியாகவே புலப்படுகிறாய் என்றாள். அதன் மேலே ராமனோடும் லக்ஷ்மணனோடும் சம்பாஷணம் சீதையை அழிக்க அவள் முயற்சி. உடனே லக்ஷ்மணன் மூலம் மூக்கையும் காரையும் மறுத்தது எல்லாம் நடந்தன. ததசூர்பணகாவாக்கியாத் உத்யுக்தான் சர்வராட்சசான்மே கரம் திரிசிரசஞ்சைவ தூஷணச்சைவ ராட்சசம் நிஜகானனே ராமஹ தேஷாஞ்சைவ பதானுகான்.
சூர்பனகை தான் கெட்டதோடு நிற்காமல் குலத்திற்கே கேடு விளைவித்தாள். அதனை கூறுகிறார். இந்த ஸ்லோகத்தில் சொன்ன முறையிலே ராட்சச வதம் மேலே கூறப்படவில்லை. அங்குள்ள அடைவை ஒட்டி இங்கே முன்னும் பின்னும் பரங்களை மாற்றி பொருள் கொள்க. சூர்பனகையின் சொற்கேட்டு கரன் முதலில் பதினான்கு ராட்சசர்களை அனுப்பினான். அவர்களை ராமன் வதம் செய்கிறதை சூர்பனகை மூலம் மீண்டும் கேட்டு பதினான்காயிரம் அரக்கர்களை அனுப்பினான். அவர்களும் அழிந்த பிறகு தூஷணன், திரிசரசு, முடிவில் கரன் என மூவர் மாய்க்கப்பட்டனர் என வரலாற்றின் கிரமம். சூர்பனகைக்கு பரிபவம் ஏற்பட்ட பிறகு உடன் பிறந்தாளான சூர்பனகையின் வாய் வாக்கியத்தை மதித்து கரன் அறுப்பா எதிர்த்து வந்த எல்லா பதினான்கு அரக்கர்களையும் அவர்கள் அடியை பின்பற்றி வந்தவர்களையும் பதினான்கு ஆயிரங்களையும் தூஷணம் தூஷணன் என்ற ராட்சசனையும் திரிசிரசன் செய்வா திரிசிரஸ் என்ற அரக்கனையும் கரம் கரன் என்னும் அரக்கனையும் ரணே ராமஹா நிஜகானா போரில் ராமன் ஒருவரையும் விடாமல் கொன்றான். சர்வராட்சசான் என்ற சர்வபதம் பதினால்வரையும் ஒரே சமயத்தில் கொன்றான் என்பதற்காக. மேலே மற்றவரையும் சொல்லுவர். பதினான்கு பேர் கொல்லப்பட்டனர் முதலில், பிறகு பதினாலாயிரம் பேர். பிரதானமானவன் கரன், அவருக்கு நெருங்கியவன் தூஷணன், அவரது படர்கள் சேர்ந்தவன் திரிசிரசு. இவர்களில் கரனே கடைசியில் கொல்லப்பட்டான். ராமஹா என்றதாலே சூர்பனகை போன்றார் மூலம் ஆபத்து நேராதபடி சீதையை காக்க லக்ஷ்மணன் நிறுத்தப்பட்டதால் ஒருவனாகவே போர் புரிந்து கொண்டான் கொண்டதான். சைவா சைவா என்ற ஏவகாரங்கள் தனித்தனியே அவர்கள் கொல்லப்பட்டவர்கள் என்பதை காட்டும். வனே தஸ்மின் நிவசதா ஜனஸ்தான நிவாசினாம் ரக்ஷசாம் நிகதான்யாசன்னே சஹசிராணி சதுர்தசா. அந்த காட்டில் சுகமாய் வாசம் செய்து வந்த ராமனாலே ஜனஸ்தானத்தில் குடியிருந்த அரக்கரின் எண்ணிக்கை பதினான்காயிரமும் இடம் சூன்யமாயிருக்கும்படி அழிக்கப்பட்டன. ஜனஸ்தானத்துக்கு சேராதவர்களும் சேர்ந்தோரில் இவர்களுக்கு முன்னே பின்னே வந்தவர்களும் வதைக்கப்பட்டது என்பது வேறு.
ரிஷிகளுக்கு செய்த பிரதிஜையை ஒருவாறு தலைக்கட்டித்து விரோதம் வந்த பிறகே வதைக்க வேண்டும் என்ற சீதையின் நோக்கும் நன்கு நடந்தேறியது. இந்நிலையில் உள் மகிழ்ந்து தந்திருஷ்டுவா சத்ருஹந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் புபுவ ஹிருஷ்டா வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வஜே என்றபடி பெரும் போரில் பட்ட விரணங்களெல்லாம் எங்கே பட்டனா என்பதே தெரியாதபடி பிராட்டி பெருமாளை பெரும் காதலுடன் தெரிவிக்கொண்டாள். மகர்ஷிகள் அனைவரும் வந்து புகழ்ந்தனர். இது மொத்தம் சிறிய சரித்திரமாம்படி மேலே பெரிய சரித்திரத்திற்கு தொடக்கம். தத்தோ ஞானவகம் ஸ்கிருத்வா ராவண குரோதமூர்ச்சிதகா சகாயம் வரயாமாசா மாரீச்சம் நாம ராட்சசம். இவ்வளவா ராமன் மகரிஷிகளிடம் செய்த பிரதிஜையை நிறைவேற்றியது கூறப்பெற்றது. இனி சீதையின் புருஷகாரத்துவத்திற்கு தொடக்கம் என்பர். சீதை யாருக்கு புருஷகாரம் என்னில் அசோகவனம் சென்று தங்கி ராமனை அங்கு வருவித்து ராட்சதர்களை அழித்து பதிவிரதைகளான பலரை காத்தலே அவர்களுக்கு புருஷகாரம் என்பது போன்ற அம்சங்களை காட்ட வேண்டும். அங்கே சென்று சென்றது போல் காட்டிற்கு கூட விடாமல் வந்ததும் இங்கே கரார்களை கொல்வதில் விரோதத்திற்கு வழி ஏற்பட வேண்டும் என்று ராமனிடம் சீதையே கூறியிருப்பதால் சூர்பனகை தன்னை நலிய முயலுமாறு தான் அமர்ந்திருந்தும் மகரிஷிகளின் காரியத்திற்கு புருஷகாரமாகலாம். அதுபோல் ராவணன் தம்பியான கரனும் அவனை சார்ந்தாரும் செய்யும் வாதை இருந்து காக்க வேணும், அதற்காக அவர்களை வதைக்க வேணும் என்று மகரிஷிகளின் பிரார்த்தனையில் ராவணவதம் வரையில் கூட சேரும். ஞாதிவதத்தை கேட்டு ஒப்பித்து ராவணன் வந்தான் என்பதென்று ராவணாதி வதமும் இத்துடன் சேருவது தெரியலாம். அப்போது எதிர்த்து வரும் அவர்களையும் அழித்த பிறகே ராமன் பத்திய பிரதிஜை சத்திய பிரதிஜன் என்னலுமாம். ரிஷிகளுக்கும் சீத்தை புருஷகாரமாகவும். ததோ ஜாதிவிதம் ஸ்ருத்வா ராவண குரோதமூர்ச்சிதகா சகாயம் வரயாமாசா மாரீச்சம் நாம ராட்சசம். ஆஹா, தேவர்கள் சரணாகதிக்கு பலன் அளிப்பதில் ஒரு பாகமாயிற்று, மேல் பாகம் தொடங்கப்படுகிறது என்றதாயிருக்கிறார். கராறுகள் அடிந்த பிறகு ராவணன் ஞாதிகளின் வகையை இலங்கையில் கேட்டு மிக்க முனிவுடன் மாரீசன் என்ற அரக்கனை துணையாக வேண்டினான். மாரீசனை சகாயமாக வேண்டியது ராமனோடு போர் புரிவதற்கல்ல, சீதையை தான் களவாட முடித்துவிட்டு அதற்காக ராமலட்சுமணர்களை பிரிப்பதற்காக இருப்பதற்கே. கராதிகள் அழிந்தவுடனே அகம்பனன் என்ற அரக்கன் இலங்கைக்கு விரைவில் சென்று உண்மையான ராம பராக்கிரமத்தை உள்ளபடி ராவணனிடம் கூறி ராமனை வெல்ல முடியாது, ராமனை மாழ்விக்க வழி சீதையை அவரிடமிருந்து எப்படியாவது பிரிப்பரே என்றான். உடனே மாரீசனிடம் வந்து வேண்டிய போது மாரீசன் விஸ்வோபதேசம் செய்ததில் இலங்கைக்கு திரும்பிவிட்டான். பிறகு சூர்பனகை அங்கே சென்று அவன் மரத்தை கலக்கி சீதையை ராவணனுக்கு விஷமாக்கவே தான் முதலில் பாடுபட்டதாகவும் அதனால் தனக்கு உருக்கேடு என்றும் பொய் சொல்லி மீண்டும் தூண்டினான். வாத்தியமானஹா சுபகுஷோ மாரீச்சேன ச ராவணகா ந விரோதோ பலவதா க்ஷமோ ராவணதேன தே. அதன் மேல் ராவணன் திரும்பவும் மாரீசனை வந்து நிர்பந்தித்தான் என்றுதான். ஞாதி கரன் எவ்வாறு ஞாதி என்றில் ராவணன் தாயின் உடன் பிறந்தாளிடம் விஸ்ரவசுக்கு மகளாய் பிறந்ததால் என ஆரண்ய பருவத்தில் உளதென்பர். ராவணஹா பிறரை கத்தி அழவைக்கிறவன் என்று பொருள். ராவயதீதி ராவணா. யஸ்மாத் லோகத்திரயம் ஹீத ராவிதம் என்னப்பட்டது. இனி வியாகரணத்தில் விஸ்ரவஸ் என்பதற்கு விஸ்ரவணா என்றும் விஷ் என்பதை விட்டு ரவண என்றும் ஆதேசம் காட்டப்பட்டதா ரவணா ராவர் விஸ்ரவஸ், அவர் மகன் ராவணன் என்பர். குரோதமூர்ச்சிதா மூர்ச்ச தாத்துவுக்கு மூர்த்தா என்றே ரூபமாகிலும் இங்கே ஆரகிதா என்னுமா போலே சம்ஞாதமூர்ச்சா என்று பொருள் என்பர். அப்போது குரோதேன மூர்ச்சிதா என்பதை விட குரோதஸ்ய மூர்ச்சா குரோதமூர்ச்சா சாஸ்ய சஞ்சாதா என்ற உரையப்படுத்தவும். மூர்ச்சையாவது அபிவிருத்தி மிகவாகை. மாரீசன் ஹிதோபதேசம் செய்தும் கேட்கவில்லை என்றார். ராவணா, துர்லபதானவனுக்கு பலவானான கராதிகளையும் கொன்ற அந்த ராமனோடு பகையானது தகாது என்று மாரீசனால் அந்த ராவணன் பற்பல தரம் தடுக்கப்படுகின்றவனானான். சுபகுஷா சுலபா புருஷாராஜன் பரதம் பிரயோஜன அப்பிரிய சர்வத்திய பக்தா ஸ்ரோதா ச துர்லபகா என்றான். நான் சொல்வது பிரியமாகாதே ஆயிரம் பத்தியம் ஹிதமாம். உனக்கு இதை யாரு சொல்வார்? சொன்னாலும் நீ கேட்க மாட்டாய். நானோ ராமனிடமுள்ள அச்சத்தினாலே மறந்தோறும் ராமனையே காட்டில் கண்ட வண்ணம் இருக்கிறேன். ரா என்ற எழுத்தை தொடங்கும் போதே ராமன் போல் இருக்கிறது என்று அஞ்சுகிறேன். ராவணா, உன்னை கூற ரா என்று தொடங்கினாலும் ராமனையோ என்று அஞ்சுகிறேன். வயது பன்னெண்டில் வித்யை விசேஷமாக பயிலாதிருந்த போதே அவன் என்னை சித்தாசிரமத்தில் ஒரே வானத்தினால் வெகு தூரம் தள்ளினான். அந்த அம்பின் வேகம் உன் பட்டணமான லங்கையில் அருகில் கடலில் கொண்டு தள்ளித்து அருகில் பட்டணம் இருந்ததால் பிழைத்தேன். இப்போதும் பல மான்களோடு மானாகச் சேர்ந்து சில நாள் முன் இங்கே எதிர்த்தேன். அவன் எரிந்த அம்புகள் அவத்தை அடித்தனா. நான் நஞ்சினபடியால் கருணை கூர்ந்து விட்டது. ஆகையால் என் உயிர் போய்விட்டு போய்விடும், என்னை நிர்பந்திக்காதே. உனக்கும் இது பேராபத்தென்று கொள். நீ அஞ்சி இருக்கிறபடியால் தானே எதிரிலே நின்று போர் புரிய மாட்டாமல் அகம்பனன் சொன்னபடியில் ராமனை அடிக்கலாம் என்று சீதையை களவு கொள்ள முயல்கிறாய். நீ துர்பலன் தானே. நிற்க பரசுராமனை பரிபவப்படுத்தியவன் ராமன். அவரால் கொல்லப்பட்ட கார்த்தவீரியாச்சனிடம் நீ அகப்பட்டு திண்டாடியது நினைவுறுமே. செய்யும் செய்யலாவது யாராவது ஏற்றுக் கொள்ளக்கூடியதா? பிற ஸ்திரீகளிடத்தில் காதல் வைத்து கெடுவதற்கு மேலான கேடுண்டோ? இந்த சீதையின் பெருவி பெருமையையும் தெரிந்த பலத்தின் பெருமையையும் சீதையை கொள்ள வந்த அரசர்களை போரில் வென்று ஜனகரின் தெய்வ புருஷ பலங்களையும் அவளை மணன் மணந்ததால் ராமன் என்ற தேசத்துள்ள பெருமையையும் பாரமதிக்காதே, ஏன் இப்படி இருக்கிறாய் என்றெல்லாம் மாரீச்சன் செல்லத் தடுத்தான். ஆயினும் அநாத்ருத்வாக்கியம் ராவண காலஜோதிதகா ஜகாம சக மாரீச்சகா தஸ்யாஷ்டமவதம் ததா. ராவணஸ்து ராவணனோவென்னில் காலச்சோதிதா அழிக்க நின்ற காலத்தினால் அல்லது யமனால் ஏவப்பட்டே தத்வாக்கியம் மனாதிருத்தியா அந்த மாரீச்சன் வார்த்தையை பேணாமல் திரஸ்கரித்து ததா சக மாரீச்சகா அப்போதே மாயமானாக ஓம் மாரீசனோடு கூடவே தஸ்ய ஆஷ்டவரம் ஜகாமா அந்த ராமனின் பர்ணசாலைக்கருகில் சென்றான். எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் எனக்கு நீ உதவாமல் போனால் நானே உன்னை எப்போதே கொல்வேன். ராமன் மூலம் உனக்கு மரணம் நேராமலும் போகலாம். உதவாமல் போனால் உன்னை நான் கொலை செய்வது நிச்சயம் என்று மிக முனிந்தான் ராவணன். மாரீச்சன் அஞ்சி ராமன் கையால் மரணமே நல்லதென்று சொல்லி அவனுக்கு இணங்கி மாயையினால் மானானான். மாரீச்சன் ராமாஷ்டமத்திற்கு தேரில் ராவணன் அழைத்து வரும்போது பல பட்டணங்கள், காடுகள், மலைகள், தேசங்கள், நகரங்கள் எல்லாம் பார்த்து வந்ததாக மேலே உள்ளது. அந்த மானை ஆசிரமத்திற்கருகில் சஞ்சரிக்க ஏவி விட்டு ராவணன் மேல் நடப்பதை கவனிக்குமாறு வெகு தூரத்தில் மறைந்திருந்தான். தேன மாயாவினா தூரம் அபவாஹ்யன் நிருபாத்மஜௌ ஜகார பாரியாம் ராமஸ்ய கிருத்ரம் ஹத்வா ஜடாயுஷம். ராவணன் மாயையை பயன்படுத்திய மாயையினால் நவமணிமயமானமானா தேனன் நிருபாத்மஜௌ அந்த மாரீச்சனை கொண்டு ராஜகுமாரர்களான ராமலட்சுமணர்களை தூரம் அபவாக்கியா வெகு தூரம் ஆசிரமத்திற்கு அப்பால் கடத்திவிட்டு ராமஸ்ய பாரியாம் ஜகாரா ராமனின் பாரியையான சீதையை அபகரித்தான். ஜட்டாயுஷா கிருத்தரம் தத்வா ஜட்டாயு என்கிற கழுகை கொன்று ஜகாரா அவளை கொண்டு போய் விட்டான், அவளையும் அபகரித்தான்.
மணிமயமாய் மனோகரமான மான் வேடம் பூண்டு சீதையின் மனத்தை கவர்ந்து அவளால் ஏவப்பட்டு ராமன் பிடித்தபின் தொடர்ந்து ஓடினால் வெகு தூரம் அகப்படாமல் ஓடி ராமனை அப்பால் கொண்டு சென்ற பிறகு ஆ ஆ சீதே ஆ லக்ஷ்மணா என்று கதற வேண்டும். அவ்வொலியை கேட்டு ராமனுக்கு விபத்து விளைந்ததாக அஞ்சி லக்ஷ்மணனும் போட பின்னே திறமையில் இருக்கும் சீதையை நான் கழுவு கொள்ளலா கொள்ளலாகும் என்று ராவணன் செய்த சூழ்ச்சி அவ்வாறே நடந்தபடியால் ராவணன் திருதண்டம் முதலானவற்றை ஏந்திய விரக்த சந்நியாசி வேஷத்துடன் சீதையை அபகரிக்க வந்து தன்னை இன்னான் என்று தெரிவித்து ராவணனாக அபகரித்து சிறிது சென்றான். உடனே ஜடாயு சீதை பூவா கண்டு நெருக்கி ராவணனோடு போர் புரிந்து ராவணனை பரிபவம் படுத்திய போதிலும் வயது முதிர்ந்த ஜடாயுவை அவன் உயிர்ப்போம் நிலைக்கு வதைத்துவிட்டு விரைவில் அபகரித்து சென்றான். ஜடாயுவை அடிப்பதற்கு முன்னமே அபகரித்தபடி பொருள் உரைப்பதற்காகவே அதை ஸ்லோகத்தில் முதலில் மொழிந்தார். உண்மையான சீதையையே ராவணன் அபகரித்தானா, மாயா சீதையையா என்ற விவாதம் உண்டு. மேலே ஸ்ரீமத் ராமாயணத்தில் நேரில் சீதையை அபகரித்ததாகவே தெரிகிறது. உண்மை சீத்தை மறைந்ததாக ராமச சதிருஷீம் பாரியாம் யோரிகந்தும் துமிச்சசி என்றாலே அக்னிம் பிரஜ்வலிதம் திருஷ்ட்வா வஸ்திரேணாஹர்த்துமிச்சசி ராமஸ்ய சதிருஷீம் பாரியாம் யோரிகந்தும் துமிச்சசி என்றாலே நெருப்பை துணியில் கொண்டு போகிறபடி என்றதால் சீதையை அவன் அபகரிக்க முடியாது என்பது. அந்த ஸ்லோகத்திற்கு அவ்வாறு பொருள்னா, என்னை நீ பாரியை ஆக்குவது என்பது துணியினால் நெருப்பை கொள்வது போலா போலவாம் என்றதே பொருளாம். மேலே கிருத்தாபிதேகம் நஜராம் கமிஷ்யே வஜ்ரம் யதா மாட்சிகயா பகலீனம் என்று போன என்றாலே நீ கொண்டு போனால் கூட உனக்கு நான் ஆகமாட்டேன் என்கிறதல்லது என்னை கொண்டு போகவா போகலாகாது என்னவில்லையே. இதன் மேல் கேள்வி, போரில் சக்தியினால் அடிபட்டு கீழே படுத்த லக்ஷ்மணனை இறக்க ராவணன் கைகளால் எவ்வளவோ முயன்று பார்த்தானே. இமயம் அந்தரம் மேரு எல்லாம் பந்தாக அடிக்கும் அவனுக்கும் லக்ஷ்மணனை தூக்க முடியவில்லை. அவ்வாறே அவதாரமான சீதையை மட்டும் அவன் தூக்க முடியுமா? அதனால் மாயா சீதையாகத்தான் இருக்க வேண்டும் என்றவாறு. மற்றவர் ராவணனை கொல்வதற்காக பிராட்டி செய்யும் சூழ்ச்சியானபடியாலே அவன் அபகரிக்கும்படி இலேசனா இலேசானாள் என்பர். சிலர் தன்னை அபகரிக்காதபடி மறைத்து மாயையையே அவன் தெரியாமல் கொண்டு போனதா ஆக்கலாம். ஆகையால் ஏன் தானே அவரது கைக்கு அகப்பட வேண்டும் என்பர். மறைந்த சீத்தை பர்ணசாலையில் அக்னிஹோத்திர அக்னியில் மறைந்து மாயா சீதையை ராவணனுக்கு எதிரில் நிற்க வைத்தாள். அவன் சந்நியாசி உருவை மாற்றி சுயரூபம் கொண்டவுடன் என்பர். மாத்வ கிரந்தத்தில் சீத்தை கைலாசம் சென்றதாகவும் பிறகு போர் முடிந்த பிறகு அக்னியால் சமர்ப்பிக்க அங்கிருந்து அழைக்கப்பட்டாள் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. பலாத்காரமாக ஒருவன் தொட்டதனாலே பெண்மணிக்கு கற்புக்கு அழிவு சிறிதும் கிடையாதென்று உண்மை சீதை நேராகவே ராவணனால் கொண்டு போக்கப்பட்டிருந்தால் தான் தெரிய வரும். மாயா சீதையை கற்பித்தால் ஒருவன் தொட்டால் கூட தோஷம் நினைத்ததாகும். அது சாஸ்திரார்த்த தத்துவம் என்ப. கிருத்தஞ்ச நேதம் திருஷ்டுவா கிருத்தாம் ஸ்ருத்வா ச மைதிலீம் ராகவ சோகசந்தப்தோ விரலாப ஆகுலேந்திரியாः. அஸ்மத்குருசமாரம்பாம் யர்யேகரமத்தியமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம்.